உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளையொட்டி பண்ருட்டியில் அதிமுக நகர கழகம் சார்பில் மகப்பேறு மருத்துவமனையில் உள்ள தாய்மார்களுக்கு அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது. அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தை பெற்றெடுத்த தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரெட், சத்துமாவு மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் MC Sampath அவர்கள் கலந்து கொண்டு மகப்பேறு பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த தாய்மார்களுக்கு அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகங்களை வழங்கினார். அப்போது பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள், அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை கடலூர் மாவட்டம் முழுவதும் அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாகவும், குறிப்பாக பண்ருட்டி நகர கழகம் சார்பில் மகப்பேறு பெண்களுக்கு வழங்கப்பட்ட அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் சாதனைகளை தொடர்ந்து அதிமுகவினர் மக்களிடம் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு பண்ருட்டி நகர கழகம் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள் தெரிவித்தார். இதில் அதிமுக அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.